ஆதாய கொலை, பழிவாங்கும் கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்களில் ஈடுபடும் ரவுடிகளை கைது செய்யும் நடவடிக்கையில் சென்னை காவல்துறை தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. சில ரவுடிகள் மீது என்கவுண்டர் நடவடிக்கைகளும் அவ்வப்போது பாய்ந்தது. இந்த நிலையில் பிரபல ரவுடிகள் 3 பேருக்கு கடிவாளம் போடும் நடவடிக்கையை எடுத்துள்ளார் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அருண். அதன்படி பிரபல ரவுடிகளான திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளையைச் சேர்ந்த ராக்கெட் ராஜா, குன்றத்தூரைச் சேர்ந்த லெனின் மற்றும் காஞ்சிபுரம் நெடுங்குன்றம் பகுதியைச் சேர்ந்த நெடுங்குன்றம் சூர்யா ஆகியோர் சென்னைக்குள் நுழையக்கூடாது என்ற அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். சென்னை நகர காவல் சட்டம் பிரிவு 51 ஏவின் படி இந்த உத்தரவை அவர் பிறப்பித்துள்ளார். இதையடுத்து இவர்கள் சென்னை எல்லைக்குள் நீதிமன்ற வழக்கு தொடர்பாகவோ அல்லது காவல்துறையினர் விசாரணை தொடர்பாகவோ இல்லாமல் வேறு எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஒரு ஆண்டு காலத்துக்கு நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. உத்தரவை மீறினால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆணையர் அருண் எச்சரித்துள்ளார். ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்தில் 1888ஆம் ஆண்டு கொலை, கலவரத்தை உருவாக்குவது, கொடுங்குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை சென்னை நகரில் நுழைய தடை விதிக்கும் வகையில் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி சென்னைக்குள் ஓராண்டு வரை நுழைய முடியாது. அப்படி மீறி நுழையும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கைது செய்து ஓராண்டு சிறையில் அடைக்க முடியும். அது மட்டுமல்ல, குற்றவாளி ஜாமீனில் வெளியே வரவும் முடியாது. 137 ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை சென்னை காவல்துறையில் நடைமுறையில் இந்த சட்டம் உள்ளது. இந்தியாவிலேயே இந்த சட்டம் சென்னை காவல்துறையில் மட்டும்தான் இருக்கின்றது. சென்னை மாநகர காவல்துறை ஆணையர்களாக இருந்த எந்த காவல்துறை அதிகாரியும் இந்த சட்டத்தை நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு எந்த குற்றவாளிகள் மீதும் பயன்படுத்தியது கிடையாது. ஆனால் ராக்கெட் ராஜா, லெனின், நெடுங்குன்றம் சூர்யாவின் குற்றப்பின்னணியை கருத்தில் கொண்டு இந்த சட்டத்தை சென்னை காவல் ஆணையர் அருண் முதல் முறையாக பயன்படுத்தியுள்ளார். ரவுடி லெனின் மீது 6 கொலை, 12 கொலை முயற்சி உட்பட 28 குற்ற வழக்குகளும், நெடுங்குன்றம் சூர்யா மீது 5 கொலை, 12 கொலை முயற்சி உட்பட 64 குற்ற வழக்குகளும், ராக்கெட் ராஜா மீது 5 கொலை, 6 கொலை முயற்சி உட்பட 20 குற்ற வழக்குகள் உள்ளன. ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட சட்டத்தை பயன்படுத்தி 3 ரவுடிகளை சென்னைக்கு நுழைய போலீஸ் தடை விதித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.